வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீ பகவத் அவர்களுடைய தியானம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம். இது நீங்க தியானத்தை பத்தி இதுவரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்களோ அதையே மொத்தமா புரட்டி போட போகுது.
நம்மள நிறைய பேர் இத பண்ணிருப்போம் இல்லையா? கண்ணை மூடி உட்கார்ந்து மனச அமைதிப்படுத்தணும்னு நினைப்போம். ஆனா அப்போ பார்த்துதான் நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் எண்ணங்கள் புயல் மாதிரி ஓடும். அந்த உள்மன அமைதிய கண்டுபிடிக்க எண்ணங்களை எப்படியாவது கட்டுப்படுத்தணும்னு போராடுறது நம்ம எல்லாருக்கும் நடக்கிற ஒரு விஷயம்தானே.
சரி, அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. தியானம் புத்தகத்தோட ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நாம கேக்குற கேள்வியே தப்புங்கிறாரு. ஒருவேளை மன அமைதிங்கிறது எண்ணங்களை அடக்குறதுல இல்லவே இல்லைன்னா, ஒருவேளை நம்ம சண்டை போடக்கூடாத ஒரு விஷயத்து கூட சண்டை போட்டுட்டு இருக்கோமா?
முதல் பாகம், அமைதியை தேடுதல். நம்ம எல்லாருக்குமே ஒரு அமைதியான மனசு வேணும். ஆனா அதை தேடி போற பயணம் ஏன் பெரும்பாலும் நமக்கு விரக்தியில முடியுது? வாங்க பார்க்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நாம நம்ம எண்ணங்களை அடக்க முயற்சி பண்ணும்போது உண்மையில் என்ன நடக்குது? நாம நமக்குள்ளே ஒரு சண்டைய ஆரம்பிக்கிறோம். நம்ம மனசே ஒரு போர்க்களம் மாதிரி ஆயிடுது. அந்த சண்டை நமக்கு அமைதியா தரும்? இல்லவே இல்ல. இன்னும் டென்ஷனையும் மன அழுத்தத்தையும் தான் அதிகமாக்குது.
அடுத்ததா நாம பார்க்க போறது மனதிற்குள் நடக்கும் போர். நம்ம எண்ணங்களோட நாம போடுற சண்டையில ஏன் நம்மால ஜெயிக்கவே முடியாதுங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது நமக்கு எதிர நாமே நடத்துற ஒரு போர் மாதிரி. சரி, ஏன் எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல? முதல் காரணம், நாம எப்போ ஒரு விஷயத்தை எதிர்க்கிறோமோ அது இன்னும் வலுவாகும். ஒரு எண்ணம் வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சா உங்க முழு கவனமும் அந்த எண்ணத்து மேலதான் இருக்கும். அப்போ நீங்க அந்த எண்ணத்துக்கு தான் அதிக பவர் கொடுக்கறீங்க. மூணாவதா, இந்த மாதிரி சண்டை போடுறதே ஒரு விதமான டென்ஷன் தான், அது அமைதி கிடையாது. கடைசியா ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம மனசு எது மேல கவனம் செலுத்துதோ அதுவாவே மாறிடும். சோ நீங்க டென்ஷனோட சண்டை போட்டீங்கன்னா உங்க மனசும் டென்ஷனாவே மாறிடும்.
அப்போ என்னதான் வழி? சண்டை போடக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? இங்கதான் இந்த புக்கோட புரட்சிகரமான ஐடியா வருது. அமைதிங்கிறது போர்க்களத்துல ஜெயிக்கிறதுல இல்ல, போரையே நிறுத்துறதுல தான் இருக்கு. நமக்கும் நம்ம மனசுக்கும் நடுவுல ஒரு சமாதான ஒப்பந்தம் மாதிரி.
இங்க பாருங்க, இந்த ஒப்பீடு ஒரு ரொம்ப முக்கியமான விஷயத்த தெளிவா காட்டுது. நம்ம கஷ்டத்துக்கு காரணம் நம்ம எண்ணங்களோ இல்ல நம்ம சூழ்நிலையோ கிடையாதாம். அத நாம எதிர்க்கிறது தான் காரணமா. நாம எதிர்க்கிற வரைக்கும் போராட்டம் தான். ஆனா எப்போ அதை ஏத்துக்கிறோமோ அப்போ அங்க ஒரு இணக்கம் வருது. இதுதான் இந்த புத்தகத்தோட அஸ்திவாரம்.
சரி, இந்த ஏற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கறத இன்னும் நல்லா புரிஞ்சுக்க இந்த புத்தகத்துல வர ஒரு சூப்பரான கதைய பார்க்கலாம். இது ஒரு அமைச்சர் மற்றும் குரைக்கும் நாய்களை பத்தின கதை.
ஒரு அமைச்சர் இருந்தாரு. அவருக்கு ராத்திரி நேரத்துல ஒரு பெரிய பிரச்சனை. தெருநாய்கள் விடாம குரைச்சிட்டே இருக்கு. அதனால அவரால தூங்கவே முடியல. அவர் அந்த சத்தத்தை வெறுக்கிறாரு, அதை நிறுத்தணும்னு போராடுறாரு. அதனால ரொம்ப கோவமாவும் விரக்தியாவும் இருக்கிறாரு.
அப்போ அவர் ஒரு ஞானி கிட்ட போய் தன் பிரச்சனைய சொல்றாரு. அந்த ஞானி சொன்ன அறிவுரை ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவர் சொன்னாரு, அந்த சத்தத்தோட சண்டை போடாதீங்க, அதை தடுக்காதீங்க, அது பாட்டுக்கு குறைக்கட்டும், அதை முழுசா அனுமதிங்க, ஏத்துக்கோங்க. இதுதான் அந்த கதையோட டேர்னிங் பாயிண்ட். எதிர்ப்பிலிருந்து ஏற்றுக்கொள்ளுதலுக்கு மாறுற தருணம். அமைச்சர் அந்த ஞானி சொன்னதை செஞ்சாரா? செஞ்சாரு. என்னாச்சு தெரியுமா? எப்போ அவர் அந்த சத்தத்தோட சண்டை போடுறத நிறுத்தினாரோ அந்த சத்தம் அவரை தொந்தரவு பண்றத நிறுத்திடுச்சு. அது அவருக்கு ஒரு தாலாட்டு மாதிரி கேட்க ஆரம்பிச்சது. அன்னைக்கு ராத்திரி அவர் ரொம்ப நிம்மதியா தூங்கிட்டாரு. பாத்தீங்களா? இதுதான் ஏற்றுக்கொள்ளுதலோட பவர். நான்காவது பகுதி, சும்மா இருத்தல் கலை. சரி, இந்த கதையெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா இதை நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? அதுக்கு இந்த புத்தகம் சொல்ற சில பிராக்டிக்கலான விஷயங்களை பார்க்கலாம்.
முதல்ல சும்மா இருத்தல். இதுக்கு சோம்பேறியா இருக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். அதாவது உங்களுக்குள்ள என்ன நடந்தாலும் அதுல தலையிடாம இருக்கிறது. உங்க எண்ணங்களையோ உணர்வுகளையோ கண்ட்ரோல் பண்ணாம, அதை மாத்த முயற்சி பண்ணாம அது பாட்டுக்கு வந்துட்டு போக அனுமதிக்கிறது.
ரெண்டாவது முக்கியமான கான்செப்ட் சாட்சி நிலை. அப்படின்னா என்னன்னா, உங்க மனசுக்குள்ள நடக்கிற எல்லாத்துக்கும் நீங்க வெறும் ஒரு சாட்சி மட்டும்தான். ஒரு கேமரா எப்படி எந்த தீர்ப்பும் இல்லாம ஒரு காட்சிய பதிவு பண்ணுதோ அதே மாதிரி நீங்க உங்க எண்ணங்களை கவனிக்கணும். நல்லது கெட்டதுன்னு எந்த லேபிளும் கொடுக்காம சும்மா பாக்குறது. இதுதான் உண்மையான சுதந்திரத்துக்கான வழி.
சரி, இந்த சாட்சி நிலைய எப்படி பிராக்டிஸ் பண்றது? ரொம்ப சிம்பிள். முதல்ல ஜட்ஜ் பண்ணாதீங்க. ஒரு எண்ணம் வந்தா இது நல்ல எண்ணம், இது கெட்ட எண்ணம்னு பிரிச்சு பார்க்காதீங்க. ரெண்டாவது, உங்க மனசுக்குள்ள சண்டை நடந்தா எந்த பக்கமும் சேராதீங்க. கோவத்துக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அமைதிக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. சும்மா வேடிக்கை பாருங்க. எல்லாமே அதுவா நடக்கட்டும்னு விட்டுடுங்க. நடக்கிறதோட சேர்ந்து நீங்களும் போங்க.
அஞ்சாவது பகுதி, நதியுடன் பயணித்தல். சரி, இந்த மாதிரி ஏத்துக்கிட்டு சாட்சியா இருந்தா என்ன ஆகும்? அதை புரிஞ்சுக்க தான் புத்தகம் ஒரு அழகான உருவகத்தை பயன்படுத்துது. நம்ம வாழ்க்கைய ஒரு நதியா கற்பனை பண்ணிக்கோங்க.
புத்தகத்துல வாழ்வென்னும் ஆறுன்னு சொல்றாங்க. வாழ்க்கை ஒரு பெரிய ஆறு மாதிரி. அந்த ஆத்துல நம்ம ரெண்டு விதமா பயணிக்கலாம். ஒன்னு, நீரோட்டத்துக்கு எதிரா நீச்சல் அடிச்சு போராடி களைச்ச போறது. இன்னொன்னு, அந்த நீரோட்டம் போற போக்குல நம்மளையும் ஒப்படைச்சிட்டு அதோட சேர்ந்து மிதந்து போறது.
இந்த ரெண்டு வழிக்கும் உள்ள வித்தியாசத்தை இங்க பாருங்க. நீரோட்டத்தை எதிர்த்தா நம்ம எல்லாத்தையும் புடிச்சு வச்சுக்க பாப்போம், எல்லாத்தையும் எதிர்ப்போம், கடைசியில சோர்வாயிடுவோம். ஆனா அந்த நதியோட சேர்ந்து பயணிக்கும்போது நாம எல்லாத்தையும் விட்டுடுறோம், ஏத்துக்கிறோம். நம்ம பயணம் ரொம்ப ஈஸியா, எந்த சிரமமும் இல்லாம போகுது.
ஆறாவது மற்றும் கடைசி பகுதி, சரணடைதலின் சுதந்திரம். இப்போ நாம இந்த புத்தகத்தோட தத்துவத்திலேயே ரொம்ப முக்கியமான உச்சகட்டமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். முழுசா சரணடையும் போது கிடைக்கிற அந்த விடுதலை.
சரணாகதி இல்லனா சரணடைதல், இந்த வார்த்தைய கேட்டதும் இது ஒரு தோல்வின்னு நினைச்சுக்காதீங்க. இது அதுவே இல்ல. இது உங்களுக்குள்ள நடக்கிற சண்டைய மொத்தமா நிறுத்துறது. உங்களுக்கும் யதார்த்தத்துக்கும் நடுவுல நடக்கிற அந்த போராட்டத்தை நீங்க கைவிடும் போது ஒரு ஆழமான அமைதி பிறக்கும். அதுதான் சரணாகதி.
இந்த புத்தகத்துல வர்ற ஒரு கவிதையிலிருந்து எடுத்த இந்த வரிகள் அந்த சரணடைதல் உணர்வை ரொம்ப அழகா சொல்லுது. நான் செய்யறது எதுவும் என்னோட செயல் இல்ல, எல்லாமே ஒரு பெரிய தெய்வீக நாடகத்தோட ஒரு அங்கம். நான் வெறும் ஒரு கருவிதான், வழி நடத்துறபடி நகர்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற உணர்வு.
அப்போ கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம நோக்கம் மனச காலியாக்குறது கிடையாது. அது ஒரு நாளும் சாத்தியமில்ல. உண்மையான நோக்கம் என்னன்னா, எண்ணங்களை கண்ட்ரோல் பண்ணணுங்கிற அந்த தேவையிலிருந்து வெளியே வர்றது. அதுதான் உண்மையான சுதந்திரம், ஒரு சுதந்திரமான மனம்.
சரி, இந்த விளக்கத்தை நாம முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில, அது வேலையா இருக்கலாம் இல்ல உறவுகளா இருக்கலாம், நீங்க எது கூட விடாம போராடிட்டு இருக்கிறீங்க? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை நீங்க அந்த போராட்டத்தை, அந்த எதிர்ப்ப நிறுத்திட்டா உங்க வாழ்க்கையில எது இயல்பா அழகா பாய ஆரம்பிக்கும்?